வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இடம் வந்து மொத்தமாக 5 ஏக்கர் நல்ல தார் ரோட் ஃபேஸில் ஒரு அழகான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்தமான செம்மண் பூமி, ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். நல்ல ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடம். நல்லா தார் ரோட் ஃபேஸில் இருக்குது. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 5 ஏக்கர் நல்லா தார் ரோட் ஃபேஸில். தார் ரோட் ஃபேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடிக்கு மேலே இருக்கும். நல்லா சமுக்கமாக இருக்குது இடம். ஒரு விவசாயம் பண்ணதுக்கு, பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 6,50,000 கேட்குறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.